உண்மைதாம்மா. அதாவது என்னன்னா, விஜய் வந்து ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பிரசாந்த் நடிக்க வந்துட்டார். அவர் நடிக்க வந்த காரணத்தினால நிறைய படங்கள் அப்போ யங் ஹீரோஸ் வச்சு எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க இல்லையா? அதனால வந்து அந்த மாதிரி கதைகள் அவருக்கு அமைஞ்சுது. அந்த டேரக்டர்ஸ்க்கும் வந்து ஒரு நல்ல ஒரு புது ஹீரோ இருக்காரு, நம்ம ஒரு யங் ஹீரோ இருக்காரு, அவரை வச்சு படம் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஒருவேளை விஜய் சார் அப்போ இருந்திருந்தாருன்னா அவரை வச்சு படம் பண்ணியிருப்பாங்க. பட் விஜய் சார் வந்து நடிக்க வந்ததுக்கு பிறகு, நாளை திருப்புக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹீரோயின் காம்பினேஷன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுவாதி, சங்கவி இவங்களோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது. அதாவது செந்தூர பாண்டின்னு ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு வரும், அந்த சின்ன சின்ன செய்தி சொல்லி அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸ் மத்தியில். அதுக்கப்புறம் ஒரு பாட்டு வந்தது, சின்ன பையன் சின்ன பொண்ணை காதலிச்சா அப்படின்னு. இந்த சின்ன பையன் சின்ன பொண்ணை காதலிச்சா அப்படிங்கிற பாட்டு தான் விஜயுடைய ஆரம்ப கால படமாவே இருந்தது. எல்லா படத்துலையும் ஒரு சின்ன பையனா இருப்பாரு, ஒரு சின்ன பொண்ணை காதலிப்பார், ஒரு யங் லவ் ஸ்டோரி. இதே மாதிரி ஒரு ஏகப்பட்ட படங்கள் பண்ணி மக்கள் மனசை கவர்ந்துட்டார். ஆனா சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸ் இவங்க எல்லார் மனசையும் கவர்ந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுதான் நீ சொன்ன லவ் டுடே.